நாங்கெல்லாம் காலகாலமா இதை பண்ணிட்டு இருக்கோம். எங்க மாடுகள் இவ்வளவு பால் தர மாட்டுது. உன் மாடு மட்டும் எப்படி இவ்வளவு பால் தருது? என்ன திருட்டு வேலை பண்றியா?
நான் என் மாடுகள் கொடுக்கிற தீவனமே வேறய்யா. என் கூட என் பண்ணைக்கு வாங்க, நான் காட்டுறேன்.
என் மாடுகள் அதிகமா பால் கொடுப்பதற்கான காரணம் அதோட தீவனம் தான்.
அதோட தீவனத்துல அதிகமா புரத சத்து இருக்குதுனால என் மாடுகள் அதிகமா பால் கொடுக்குது.
அதுவும் இல்லாம என் மாடுகள் வருஷத்துக்கு ஒரு கண்ணுக்குட்டி கண்டிப்பா கொடுத்துரும். செரிமானம் பிரச்சனையே வராது.
அதே மாதிரி என் தீவனத்துல நான் எதுவும் தனித்தனியா போட வேணாம். பொட்டு தவிடு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, பருத்தி புண்ணாக்கு, கோதுமை தவிடு,
இது எல்லாமே எனக்கு ஒரே தீவனத்துல இருந்து கிடைச்சது. அதனால என் மாடுகள் நல்ல ஆரோக்கியமாவும் இருக்கு, நல்ல பாலும் தருது, நல்ல லாபமும் தருது. இதுக்கெல்லாம் காரணம் தாய் மாட்டு தீவனம் தான்.
தாய் மாட்டு தீவனத்துல இவ்வளவு இருக்கா? அப்படின்னா எனக்கும் தாய் மாட்டு தீவனம் வேணும்பா. எப்படி வாங்கணும்னு நீயே சொல்லிட்டுப்பா.
உங்க மாடுகளும் ஆரோக்கியமாவும் அற்புதமா பால் தரணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க.